நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சீர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் சரபேஸ்வரர் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. நிறையா சரபேஸ்வரர் பற்றி உங்களுக்கு பேசியிருக்கிறேன். இருந்தாலும் கலியுகத்தில் ஏன் அவர் இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்காருன்னு அதையும் ஜஸ்ட்டு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி அவரை பற்றி அவர் பெருமையை சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் ரொம்ப தூரம். ஏதோ சிவன் கோயில் தெரியும், முருகன், பிள்ளையார், அம்பாள் இதெல்லாம் தெரியும். இந்த சரபேஸ்வரங்கிற ஒரு பேரும் எனக்கு தெரியாது. அந்த கோயிலுக்கு நான் போனதில்லைங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து எனக்கு வந்து எனக்கு கனவே வராதுங்க. அவ்வளோ சீக்கிரம் கனவு வராதுங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த சாமி சம்மந்தப்பட்ட கனவு கனவு எதுவுமே ஒன்று வராதுங்க. இந்த சித்தர்கள் பற்றி கூட வந்திருக்கு, அது நிறையா நான் பேசியிருக்கேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி இந்த சாமி பற்றி சிலையை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் வந்தது இல்லைங்க. அது கொஞ்சம் சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிடுறேன். நான் வந்து நல்லா ஒம்பதரைக்கெல்லாம் படுத்தேன்னா படுத்தவன் தானே, காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அது ஒரு ரொட்டீன் பழக்கம். மேக்ஸிமம் ஒம்பதரைக்கு மேலே முழிச்சிருக்க மாட்டேன். வழக்கம் போல் ஒரு நாள் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். என் கனவுல வந்து ஒரு உருவம் வருது, சிங்கம் நடந்து வர மாதிரி வருதுங்க. சிங்கம் நடந்து வருது. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அது என்னுடைய உள்ளு உள்ளுக்குள்ளே இந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சிங்கம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். எனக்கு அனிமல்லே பிடிச்சது சிங்கம் தான், லயன். ஏன்னா அது சோம்பேறி, அது மாதிரி நானும் சோம்பேறி. அது பார்க்குறதுக்கு ஒரு பயமாக இருக்கும். அதே மாதிரி நானும் பார்க்குறதுக்கு ஒரு பயங்கர பூதாகரமாக இருப்பேன். அது மிரட்டும், சத்தத்தில் எல்லாரையும் மிரட்டும். அதே மாதிரி நானும் ஏதாவது சத்தமாக பேசுவேன். அந்த மாதிரி என் கேரக்டர்னு வைங்களேன். ஸோ அப்போது சிங்கம் பார்த்துட்டே இருக்கேன். சிங்கம் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன ஆகுதுன்னு கேட்டால் சிங்கத்துடைய உருவம் மாறுது. காலு உடம்பு அதே மாதிரி இருக்குதுங்க. கழுத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மனித உருவம் வருது. என்ன இது என்னமோ ஜிம்மிக்ஸ் மாதிரி, ஜிம்மிக்ஸ்னால் தெரியுமா, இந்த கம்ப்யூட்டரில் எல்லாம் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஏதோ சம்திங் டிராயிங் பண்ண மாதிரி. நல்லா கவனிக்கிறேன், நல்லா பாருங்கள், நல்லா கவனிங்க. இது வந்து என்னுடைய கனவு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிஞ்சதுங்க, கலரில் வரல. மல்டி கலர் ஃபிலிம் இல்லை, இது black and white single track film, ஆனால் ரியல் ட்ராக்.
என்ன இது உருவம் வந்து இது கழுத்து, அந்த அதோடைய கழுத்து பாகம் மனித மனிதனுடைய மார்பு போல தெரியுதே அப்படின்னு நல்லா உன்னிப்பாக பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கு பயம் வருது. என்னடா இது, இந்த ஒரு மிருகம் வந்து மனிதனாக மாறுதா? நல்லா பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு மேலே முகம் வந்து நம்ம சரபேஸ்வரர் ஐயாவுக்கு இருக்கிற மாதிரி முகம் வந்து நரசிம்ம ரூபம்னு சொல்லலாம். நாங்கள் சாந்தப்படுத்தி வச்சுருக்கிறோம். ஆனால் அது யாழி ரூபம். முண்டக்கண்ணு, ரெண்டு முண்டக்கண்ணு, கோரப்பற்கள், நாக்கு ஆன்னு ஒரு விகாரமான ஒரு உருவம் வந்துருச்சு. அப்புறம் நாலு கை வேறு, அதில் ஒரு கையில் பாம்பை வேறு பிடிச்சிருக்குது, ஒரு கையில் நெருப்பு சட்டி, நெருப்பு திக்கு எரியுது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரியுது. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இது, எனக்கு இது மாதிரி உருவமே நான் பார்த்தது இல்லையே, எனக்கு தெரியாது. I don't know about Sarabeswarar. இப்படி ஒரு உருவம் தெரிஞ்ச உடனே எனக்குள்ள டக்குன்னு பயந்து எந்திரிச்சு உட்காந்துட்டேன் டபார்னு. அப்போ தூக்கம் போச்சு. தூங்கி கீழே விழுந்திருப்பேன், ஏதோ சத்தம் சத்தம் கேட்டு தூக்கம் நின்று போச்சு. முழிச்சு பார்க்குறேன், ஒன்றுமே புரியல. மணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை. சரி, நீ எங்கே போய் தூங்குறது, எப்போதும் மூணு மணிக்கு தான் எந்திரிப்பேன், இன்றைக்கி ரெண்டரைக்கே எழுப்பி விட்டாரே, என்னன்னு தெரியலையே என்று சரின்ட்டு எஞ்சி உட்காந்து ஆஸ் யூஷுவல் என்னுடைய மூச்சை கவனிக்கிற வேலையை நடத்தினேன். மூச்சை கவனிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன அறியாமல் நான் தூங்கிட்டேன். திரும்பவும் அதே ரூபம் வருது, அதே அதே ரூபம். நான் என்ன பார்த்தோம், திரும்பவும் அதே தான் ரிப்பீட் ஆகுது. உட்காந்து தூங்குறேன். அப்போ படுத்து தூங்கிட்டேன், உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறேன். உருவம் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. இப்போ சிங்கம் வந்து இப்படி இது பண்ணி ரெண்டு காலில் எப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அது ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ரெண்டு காலையும் தூக்கி இப்படிங்குது. என்னடா இது, என்னமோ அந்த சில்ட்ரன்ஸு ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி மூவிலாம் போடுவாங்கள்ல, மேஜிக், அந்த மாதிரி இருந்தது. அப்போவும் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ பயங்கர ஒரு என் காதுக்கு ஒரு சிரிப்பு ஒலி கேட்குதுங்க. அதிர்ச்சின்னா அப்படி ஒரு அதிர்ச்சி. இப்போது தூங்கிட்டு இருக்கோம், திடீர்னு யாரையும் எழுப்பினா டப்பான்னு எந்திரிப்போம் பார்த்தீங்களா? எந்திரிக்கும் போது ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்து கலந்த ஒரு அதிர்ச்சி வரும் பார்த்தீங்களா? ஐயோ என்னடா அது, அதாவது ஆன்மா வந்து டக்குன்னு உள்ளே போகும்போது ஒரு இறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரண வேதனை உடம்புக்கு வரும். அது என்னால் உணர முடியும், உங்களால் உணர முடியும்னு தெரியல, உணர முடிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். தூங்குறவனை எழுப்புனா திடீர்னு எந்திரிக்கும் போது அவனுக்கு பே பே பேன்னு முழிப்பான். அவனுக்குள்ளே வந்து அவ்வளோ அழுத்தம், ப்ரெஷர். ஏன்னா வெளியே போன தூங்கும்போது எல்லாருக்குமே ஆன்மா வெளியே போயிருங்க, உயிர் தான் உடம்புல இருக்கும். ஸோ ஆன்மா என்ட்ரு ஆகிறதுக்கு it take time, two or three few seconds. அதெல்லாம் தூங்குறவன் டக்குன்னு எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க, மெதுவாக தட்டி எழுப்பு, பேரை சொல்லு, இல்லைன்னா அப்படியே ஆ நின்று போயிடும். அப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு பயம் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. என்ன என்னமோ நடக்க போகுது, என்னமோ. டக்குன்னு முழிச்சேன். அப்படியே ஒரு பதற்றமான நிலை. ஒரு பத்து நிமிஷத்துக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. தண்ணியை குடிச்சு குடிச்சு பார்க்குறேன், உள்ளுக்குள்ளே ஹார்ட் பீட்டு டப் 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 டப்னு அடிக்குது.
என்னடா இது பயங்கரமான ஒரு உருவமாக இருக்கே, எனக்கு பயமாக இருக்குது, எதுக்கு இது, இது பேயா பிசாசான்னு ஒரு பயம் வந்துருச்சு. அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், சரி இதை பற்றி யார்ட்டையா கேட்கணுமே அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நம்ம சிவன் கோயில் இருக்குது, அடிக்கடி போவேன் அங்கே. அங்கே வந்து ஒரு வயசானவர் இருப்பாருங்க, அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா இந்த மாதிரிங்க நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், எனக்கு இந்த பேருக்கு கோயிலுக்கு வருவேன் அவ்வளோதான், மற்றபடி இப்படி ஒரு உருவம் வந்து எனக்கு தெரியுதுங்க, என்னன்னே தெரியல, இது பேயா பிசாசான்னு தெரியலைங்களே அப்படின்னு. திருப்பி சொல்லுங்கள் அப்படின்னாரு. கரெக்டாக சொன்னேன். சொன்ன உடனே ஒரே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சரபேஸ்வரர்னு ஒரு உருவம் இருக்குங்க, அதுதான் அது. அப்படிங்களா, அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்க வந்து சொன்னார், இது மாதிரி கும்பகோணம் பக்கம், திருப்புவனம், பாபநாசம் பக்கம் அந்த கோயில் இருக்குது, போங்க, அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு அதுதானான்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோலாம் எங்கிட்ட இல்லைங்க, இங்கே அது ஃபோட்டோலாம் இங்கே யாரும் கிடைக்காது, நீங்கள் அங்கேயே போயிடுங்கன்ட்டார். சரி இதுக்குன்னு மெனக்கிட்டு என்ன பண்ணேன், சரின்ட்டு கிளம்பி போயிட்டேன் உடனே. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் அப்புறம் என்ன அப்புறம் தள்ளி, அதாவது சொல்ல ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி தள்ளி போட்டுருவாங்க. உடனே நான் போகிறேன். போய் அங்கே போய் உள்ளே போன உடனே கம்பகரேஸ்வரர் ஆலயம்னு சொன்னாங்க. சிவன் தானே, லிங்கம் தானே இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் பார்த்துட்டு ரைட் சைடில் திரும்பினாங்க. சிவனை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து சிவனுக்கு லெஃப்டில் இப்படி திரும்பி பார்த்தா அது மேலே வந்து நான் என்ன உருவம் கண்டேனோ அதே உருவம் அங்கு பெரிய ஒரு சுதை சிற்பமாக இருக்கிறது. சரபேஸ்வரர் சன்னதி மேலே முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய சுதை சிற்பம் இருக்கும். அதே போல் அதே காட்சியை நான் எனக்கு மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆச்சு கண்டேன். அப்படியே ஒரு செகண்டு எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. என்னடா அது, எனக்கு உள்ளே இப்படி ஒரு உருவம் தெரியுதுன்னு நான் நேராக உள்ளே போய் அங்கே போனால் அங்கே கொஞ்சம் இதோட கொடூரமாக இருக்கும், அந்த உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு உருவம் பயங்கரமாக இருக்கும். அங்கே போய் பார்த்துட்டு என் பேர் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த ஐயிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வெளியே இருக்கிற மாதிரி ஒரு உருவம் காட்சி கொடுத்தது தான் முதல் முறை. உடனே அவர் சொன்னார், தம்பி சாமி, நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு, அதாவது நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, அவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சார். சரி, அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரபேஸ்வரர் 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 அப்படியே மந்திரத்தை சிம்பிளாக படித்து எல்லா விவரமும் நான் என்ன பண்ணேன், சரி அதை அவரை கொஞ்சம் நம்ம உபாசனை பண்ணலான்ட்டு அவரை உபாசனை பண்ண பண்ண ஆரம்பிக்கவும் தான் எனக்கு சரபேஸ்வரருடைய ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. எனக்கு சில விஷயங்கள் வந்து அவர் உணர்த்தினாருங்க. உணர்த்தினாருன்னா இந்த சினிமாவில் வர மாதிரி காதிலெல்லாம் கேட்காதுங்க, இந்த சொல்லுவாங்களா அசரீரியெல்லாம் கேட்காது, எனக்குள்ள எண்ணமாக வந்துடுறார் அவர். அவருடைய எல்லா வார்த்தைகளும் மனசுக்குள்ள எண்ணமாக வருதுங்க. ஸோ எல்லாமே எனக்கு இன்ட்யூஷன்லாம் அப்படி தான் எண்ணமாக வருது. அந்த எண்ணத்தை நான் வந்து பிரதிபலிச்சிருவேன், அவ்வளோதான். ஸோ அப்படி இந்த சௌபாக்கிய சரபேஸ்வரர் அப்படிங்கிற சரபேஸ்வரர் இதை வந்து நம்ம வந்து அப்போ வந்து நான் அந்த கொரோனா பீரியட்னு நினைக்கிறேன் கரெக்ட் அந்த டயத்தில். அப்போ தான் நான் என்ன பண்ணேன், சரி நம்ம ஒன்று பண்ணலாமே அப்படின்ட்டு ஐயாவுடைய அந்த இதை வந்து முகம் வந்து ரொம்ப கொடூரமாக அகோரமாக வேண்டான்ட்டு நரசிம்மரை ஒற்ற ஒத்த கொஞ்சம் கொஞ்சம் மூஞ்சியை மட்டும் கொஞ்சம் சாந்தமாக கொண்டு வந்து சுவாமி மலையில் அதை நம்ம செஞ்சு இந்த பஞ்சலோக சிற்பத்தை நம்ம பிராண பிரதிஷ்டை அதுக்குண்டான நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம் ஜலவாசம், தானியவாசம், தனவாசம் வச்சு எல்லாம் வச்சு நல்லபடியாக அதுக்கு உண்டான பவரை கொடுத்து அதுக்கு உண்டானதான் பண்ணுறோம். அதுலேருந்து பார்க்கும்போது என்னை அறியாமலே என்னை அவர் ஆட்கொண்டு ஆட்கொண்டு விட்டார். அப்போது எனக்கு இதுதான் முக்கியம், கலிகாலத்தில் இதுதான் அப்படின்னு என்னை எனக்கு உணர்த்தியிருக்கிறாருங்க. அதை என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. இந்த கலியுகத்தில் நான் தான் அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லியிருக்கிறார். கலியுகத்தில் அதுக்குன்னு மிச்சம் கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. என்னை நம்பி ஒருவனை நான் காப்பாற்றுகிறேன், போ போய் உனக்கு உண்டானதை பாரு அப்படிங்கிறார். எனக்கு எப்படி அது எப்படி இது மாதிரி சொல்ல முடியும்? நான் எல்லார்ட்டையும் போய் மனசுக்குள்ளே ஒரு பயம்தான். என்ன சிம்பிளாக ஆரம்பித்து அப்படி இது இது நாள் வரைக்கும் ஸ்லோ ப்ராசஸிங்காக போயிட்டுருக்கேன். நான் வந்து ஓப்பனாக பேசலை, இப்போ தான் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். வருவது வரட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அவருடைய கட்டளை என்னென்னா, நான் தான் நான் பார்த்து கொள்கிறேன், நீ போய் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரிவி. எப்படி அந்த அந்த காலத்தில் குருநாதர்கள் வந்து சொல்லுவாங்கள்ல சீடர்கள், அந்த மாதிரி அவருடைய இது வந்து எனக்குள்ளே பதியுது, இன்ட்யூஷனாக பதியுதுங்க. அசரீரியாக கேட்கல, காட்சி கிடைக்கல. ஸோ அப்போது எண்ண அலைகள், எண்ணம் உண் உண்மைதானே, எண்ணம் எங்கிருந்து வருது? அப்போ அவருடைய இயக்கம் தானே அது. அப்போது இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை, நிகம்பல யாகம் பண்ணுவதெல்லாம். ஸோ ஏதோ ஒரு சில மந்திரங்களை நான் சொல்கிறேனே தவிர அவருடைய அவங்களுடைய பிரசன்னம் அங்கே ஆகிறதுனால அது மட்டும் இங்கே வரவங்களுக்கெல்லாம் ஜெயம் பண்ணி தரார், எந்த விதத்துலேயும் குறையில்லை. அப்போது இதை வந்து இன்னும் இப்போதைக்கு நாங்கள் இதை நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பஞ்சலோக சிலையாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து ஒரு பதினோரு அடி உயரத்துக்கு கல் சிலையாக செய்து கோவில் கட்ட வேண்டும் என்பது எங்களது விருப்பம். அப்படி சொல்கிற விட அவர்களது விருப்பம். இல்லைன்னா என் மனசில் அந்த வார்த்தையை சொல்ல விட மாட்டாரே. பதினோரு அடி உயரம் வேணுமோ அவருக்கு பீடத்தோடு சேர்த்து. அப்போ பதினோரு அடி உயரத்தில் சரபேஸ்வரருக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இதே போல் என்னை சிலையாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே பதியுது. அதை உங்களுக்கெல்லாம் நான் வந்து ஓப்பனாக பேசுகிறேன். அப்போது கலிகாலத்தில், கலியுகத்தில், இந்த நேரங்களில் வரக்கூடிய காலங்களில் அவர்தான் அனைத்துமே. சர்வதிகாரின்னு கூட நான் சொல்லுவேன், மொனோபொலின்னு நான் சொல்லுவேன். எப்படி ஹிட்லர் இருந்தாரோ அது மாதிரி சரபேஸ்வரர் தான். இவரை நம்பி பக்கத்தில் இருப்பவர்களை அவர் காப்பாற்றுவார். அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறாரு, இன்னமும் அவர் காப்பாற்றுவார். இன்னும் எத்தனையோ அவரை வந்து அதிசயங்கள் அற்புதங்கள் செய்வார். அதுக்கு நான் வந்து பிரபகண்டா பண்ணணும்னு இல்லை, யாம் பெற்ற இன்பத்தை வைகம் பெறணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அனைவருமே உங்களால் முடிந்த உங்களுக்கு தேவையான நேரத்திலே உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வாங்க, வந்து ஐயாவை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அவங்கள பார்த்து கூட நீங்கள் உங்கள் சௌரியம், அது நான் எதுவும் சொல்ல விரும்பலைங்க. யார்ட்டையும் நான் இது வரைக்கும் இப்படி வாங்கினது இல்லைங்க. எல்லாருக்கும் இப்படி கொடுத்து தான் பழக்கம், இப்படி வாங்கினதில்லை. இப்பவும் சொல்கிறேன், அவங்களுடைய ஆசை பிரகாரம் நான் போயிட்டுருக்கிறேன். சரியா? இந்த வழி நல்ல வழியா என்பதும் எனக்கு தெரியல. ஆண்டவன் அனைவரையும் காப்பாற்றுவார். அதே போல் சரபேஸ்வரரும் அனைவரையும் காப்பாற்றி ஒழுக்க நெறிகளை கொண்டு வருவார். அதான் முக்கியம். ஒழுக்கம்தான் முக்கியம். ஒழுக்கமும் எல்லாத்துக்கும் மேலே என்ன டைம் ஃபேக்டர், நேரமும் ஒழுக்கமும் இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் மேலே வந்துடலாம். அப்போ இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய எனது எனதுன்னு சொல்ல விட சபரி கேள்விப்பட்டிருப்பீங்க. தான் உண்ட அந்த ப உணவை தான் பெருமாளுக்கே கொடுத்துருக்குறாங்க. எப்படி டேஸ்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. பிரசாதம் வைக்கும்போது டேஸ்ட் பார்க்காம ப பண்ணுறாங்கல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் நீ டேஸ்ட் பார்க்கணும்? டேஸ்ட்டாக இருந்தால் சாமிக்கும் டேஸ்ட்டாக கொடுக்குற. அப்போது அது உப்பு இருக்கா உரப்பு இல்லாமல் பார்த்தா என்ன பண்ணுறது? சாமி அது சாமி தானே, அது என்ன பார்க்கவா போகுது? கண்டிப்பாக அப்படி இல்லை. அவருக்கெல்லாம் தெரியும். என்ன சொல்லப்போனால் உத்தமமான ஒரு ஒரு பிரசாதம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அதில் அவர் அவர் நினைச்சு செய்யும் போது எல்லாமே சரியாக இருக்கும்னு தான் அர்த்தம். இருந்தாலும் நம்ம மனித மனதுக்கு நம்ம சாப்பிட்டு பார்க்குறது தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுபோல் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வைக்கக்கூடிய பிரசாதம் அனைத்துமே எல்லாரும் வந்து சுவையாக இருக்குன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அதே போல் அவரும் எல்லாருக்கும் அந்த சுவையை கொடுத்து தான் இருக்கிறார், கொடுத்துட்டு இருக்கார், இன்னும் கொடுப்பார். ஆகவே அனைவரும் வரக்கூடிய காலங்களில் இதே சேலம் மாநகரில் பெரிய ஒரு ஆலயம் அமைந்து அனைவரையும் ஆட்கொள்வார் என்று நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம்.